நீலகிரி மாவட்டத்தில் உணவுப் பொருட்களை பேக்கிங் செய்யும் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தும் வணிகர்கள் மீது தொடர்ந்து லட்சக்கணக்கான ரூபாய் அபராதம் விதிக்கும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து மாவட்டம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம் நடத்த வியாபாரி சங்கம் முடிவு. நீலகிரி மாவட்டத்தில் 2002-ஆம் ஆண்டு முதல் குறிப்பிட்ட கேரிபேக் என்ற பிளாஸ்டிக் வகையை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக அரசு 2020-ஆம் ஆண்டு அனைத்து வகை பிளாஸ்டிக் கவர்களையும் பயன்படுத்த தடை விதித்தது. இதனால் வணிகர்கள் உணவுப் பொருட்களை பேக்கிங் செய்து வழங்க முடியாத நிலை ஏற்பட்டதை அடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதன் பின்னர் தமிழக அரசு பிளாஸ்டிக் தடையில் தளர்வு அளிப்பதாக உயர்நீதிமன்றத்தில் பதில் அளித்தது. அதன் பின்னர் வணிகர்கள் உணவுப் பொருட்களை பேக்கிங் செய்யும் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் சமீப காலமாக பிளாஸ்டிக் கண்காணிப்பு என்று கூறி மாவட்டம் முழுவதும் உள்ள கடைகளில் சோதனை செய்யும் அதிகாரிகள் உணவுப் பொருட்கள் பேக்கிங் செய்யும் கவர்களுக்கு 5000 முதல் 10,000 வரை அபராதம் விதித்து வருகின்றனர். கடந்த மாதம் முதல் தற்போது வரை மட்டுமே லட்சக்கணக்கில் அபராதம் விதித்து வருவதால் வணிகர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து நீலகிரி மாவட்ட வணிகர் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் உதகை அருகே உள்ள பிங்கர் போஸ்ட் பகுதியில் நடைபெற்றது. அதில் பேக்கிங் பிளாஸ்டிக் கவர்களுக்கு அபராதம் விதிக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் நடவடிக்கையை கண்டித்து அடுத்த மாதம் முதல் வாரத்தின் மாவட்டம் முழுவதும் உள்ள 10,000க்கும் மேற்பட்ட வணிகர்கள் கடையடைப்பு போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக வியாபாரி சங்கத்தினர் கூறியுள்ளனர். உதகை நகராட்சி சந்தை புதிதாக இடிக்கப்பட்டு கட்டப்பட்டு வருகிறது. இதனை 3 பகுதிகளாக பிரித்து இடித்து கட்டப்படும் என நகராட்சி நிர்வாகம் கூறியது. ஆனால் தற்போது முதல் பகுதி கடைகளை இடித்து கட்டுமான பணிகள் நடந்து வரும் நிலையில் இரண்டாம் பகுதிக்கான வேலைகளும் நடைபெறுவதாக தெரிய வருகிறது. ஏற்கனவே 182 கடைகள் இடிக்கப்பட்டு குதிரை பந்தய மைதானத்தில் தற்காலிக கடைகள் செயல்பட்டு வருகிறது. மேலும் இரண்டாம் பாகத்தில் இடிக்கப்படும் வியாபாரிகளுக்கு கடைகள் கட்டப்படவில்லை. எனவே முதல் பகுதியை கட்டி முடித்து வியாபாரிகளுக்கு கொடுத்த பின்பு அடுத்த பகுதியை கட்ட நடவடிக்கை எடுக்கும் வகையில் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தனர்.